எங்க வீட்டு பெரியவங்கள கூட்டிட்டு வந்து முறைப்படி பொண்ணு கேட்டேன் நீங்க சம்மதிப்பீங்களா நீ சொல்றதெல்லாம் நடக்கும் நினைக்கிறியா நடந்துட்ட வேகதாரத்துடைய தகுச்சி உன் வீட்டுக்கு அனுப்பி வைக்கிறேன் நடத்தி காட்டுறேன் உனக்கு என்ன தைரியம் இருந்தா என்ன போய் அந்த பாண்டியன் வீட்டுல பொண்ணு கேட்க சொல்லுவேன் அதுல என்னப்பா தப்பு இருக்கு பரம்பரை பரம்பரையா நம்ம குடும்பத்தை சேர்ந்தவங்க தான் இந்த ஊருக்கு தலைவரா இருந்திருக்காங்க நேத்து பிறந்த பைய என்ன தோக்கடிச்சிட்டு தலைவனாயிட்டான் தலைவர் பதவி ஒண்ணு பரம்பரை சொத்து இல்லப்பா யாரு வேணும்னாலும் தலைவர் ஆகலாம் மணிமாரா அப்பா ஏதோ ஒரு பகைய மனசுல வச்சுக்கிட்டு என் வாழ்க்கையை பழாக்கிறாதீங்க மணிமாரா அப்ப அந்த பாண்டிய நம்ம குடும்பத்துக்கு ஏதாவது செஞ்சிருக்காருன்னு சொல்லுங்க உங்க வார்த்தைக்கு கட்டுப்படுறேன் இல்ல அந்த பொண்ணை பத்தி இந்த ஊருக்குள்ள தப்பான அபிப்பிராயம் இருக்குன்னு சொல்லுங்க அவளை விட்டுறேன் எந்த வலுவான காரணமும் இல்லாம அவளை கைவிடும் சொன்னா அத கேட்க நான் தயாரா இல்ல அப்படின்னா உன் பேச்ச கேட்க நானும் தயாரா இல்லை

அவன் எதை சொன்னாலும் சரி அந்த பாண்டியன் தங்கச்சி இந்த வீட்டு வாசப்படிய கூட மதிக்க கூடாது மீறி அவன் கழுத்துல தாலி ஏறினா உன் கழுத்துல இருக்க தாளி இறங்கு என்னையோட கெடு முடியுது அந்த பெரிய பண்ணையாரு அன்னைக்கு பொண்ணு கேட்க வரல அதுக்கப்புறம் நான் எடுத்த முடிவுதான் எல்லாரும் கட்டு பண்ணனும் சரிம்மா ஒன்னுதான் கேட்டீங்கல்ல எங்க காதல தானே கத்தி சொல்லிட்டு போறாரு இன்னும் உங்களுக்கு புரியல எதிர்பார்த்ததுதான் இனிமே உங்களுக்கு எல்லாம் வேலை இல்ல போங்க நீங்க போலாம் ஒரு நிமிஷம் என் விருப்பத்தை நிறைவேற்ற எங்க அப்பா மறுத்துட்டாரு ஆனா நான் கவலைப்படல காதலிக்கிறவங்களை தான் கைப்பிடிப்பேன்னு பெத்தவங்களை எழுத்துட்டு வந்திருக்கேன் பொண்ணுக்கு கல்யாணம் பண்ணணும் அடுத்த நிமிஷமே மாமியார் வீட்டுக்கு அனுப்பிச்சிருவோம் அதான் எங்க பழக்கம் கல்யாணத்தையும் பண்ணி வச்சு மாப்பிள்ளை வீட்டோட வச்சுக்கிறது எங்க பழக்கம் இல்ல நீங்க போகலாம் என்ன அண்ணே என்னடி அண்ணே அவன் கூட தான் வாழ போறேன் நீ என்ன தடுக்காதேன்னு சொல்லியா போ தாராளமா போ

பேசியவர் உயிரோட இருக்கும்போது விருப்பம் இல்லாத குடும்பத்துல இன்னைக்கு சம்பந்தம் பேச வந்திருக்கேன்னா அதுக்கு காரணம் என்னன்னு தெரியுமா இந்த பொண்ணு விட்டா எங்க குடும்பத்துக்கு வேற மருமகளே கிடைக்க மாட்டாங்க தற்கொலை பண்ணிக்குவானுங்கிற பயத்திலையா அதுவும் இல்ல இவங்க ரெண்டு பேரும் விரும்புறாங்கன்னு இந்த ஊருக்கே தெரிஞ்சு போச்சு இப்போ எங்களை பிரிச்சா எந்த தப்பும் செய்யாத இந்த பொண்ணை பத்தி இந்த ஊர் தப்பா பேசுமேங்கிற பயந்தா ஊரு எதை பத்தி வேணும்னாலும் பேசலாம் ஆனா ஒரு பொண்ணோட கற்ப பத்தி மட்டும் தப்பா பேசக்கூடாது பேசவும் விடக்கூடாதுங்கிற காரணத்தினால்தான் நான் என் புருஷனையே எதிர்த்து வந்து நிக்கிறேன் நான் இப்பளவு சொல்லியும் என் புருஷம் வந்து கேட்டா தான் உங்க கௌரவம் நினைக்கும்னு நீங்க நினைச்சா அது வரட்டு கௌரவம் மணி சொல்லாம் வாப்பா இருக்கம்மா என் குடும்பத்தையே தன்னுடைய ஜென்ம பகையா உங்க வீட்டுக்காரர் ஆனா நீங்க இந்த குடும்பப்படைய வாழ்க்கை பாழா நினைக்கிறீங்க அதுக்காக உங்க வீட்டுக்காரையே விரோதம் பண்ணிட்டு வந்து நிக்கிறீங்களே இந்த ஒரு காலத்துக்காகவாவது என் தங்கையை உங்களுக்கு மறுமாள் ஆக்கிய தீர்வு குடும்பம் வாங்கிக்கிறேன்

உனக்கு என்ன தைரியம் இருந்தா என்னை தள்ளி வச்சுட்டு நீ சம்பந்தம் பேசி முடிச்சிருப்பேன் இந்த நிமிஷத்துல இருந்து உனக்கு எனக்கு எந்த பந்தமும் கிடையாது இந்த வீட்டை இனிமே நீ தாலி கட்டின விதம் எனக்கு வேண்டாமா எனக்கு இந்த கல்யாணமே வேண்டாம் என்னுடைய நிலைமையை பார்த்து வேணாம் நான் வாழ்ந்துட்டு வடா வாழ வேண்டிய ஒரு பொண்ணோட வாழ்க்கையை பாதிக்க கூடாது தைரியமா அப்பா கிட்ட போய் ஆசீர்வாத்து வாங்கிக்க அதுக்கு மேல ஆண்டு விட்டு வரி போப்பா போ எந்த புருஷனும் பொண்டாட்டிய பார்த்து சொல்லக்கூடாத வார்த்தை எங்க அம்மாவை பார்த்து சொல்லிட்டீங்க அதனால எங்க அம்மா உங்களை புருஷன் இல்லன்னு சொல்ல போறது இல்ல நானும் உங்களுக்கு சொல்ல போறதில்ல அடுத்த வெள்ளிக்கிழமை எனக்கும் மீனாவுக்கும் கல்யாணம் என்ன ஆசீர்வாதம் பண்ணுங்க பாருங்க சும்மா இருக்க கூடாது மீனாவை மணி கல்யாணம் பண்ணிக்கிட்டான் அப்புறம் மச்சான் இங்க சேர்ந்து மேல சேர்ந்துருவாங்க அமைதியா இருந்தா எப்படி அடையாளம் தெரியாத நாலு பேர் அனுப்பிச்சு வைங்க பாண்டிய மகாராஜா பக்கத்துக்கு போயிருக்காரு தாலி வாங்கிட்டு வர திரும்பி வரும்போது அவரை மதுரை மீனாட்சி அம்மன் தயவு இல்ல உங்க தங்கச்சி தீர்காயசா நூறு வருஷம் நான் வரட்டுக்கல ரொம்ப நன்றியா ஏய் இந்த பக்கம் போறா இந்த பெரிய பண்டையோட ஆளுங்க தலைவர் பாண்டியன ஐயனார் கோயில் கிட்ட வழிமறிச்சு நல்லா அடிச்சிடாங்க அவங்க எல்லாம் ஓடிப் போயிட்டாங்க தலைவர கல்யாண மண்டபத்துக்கு அனுப்பி நீங்க முதல்ல பெரிய பனிய தடுத்து நிறுத்துங்க அவர் துப்பாக்கியோட போறாரு மாமா மாமா వెళ్ళுங்க என்ன இந்த கல்யாண மண்டபத்தை நீ நிறுத்தல நம்ம மான மரியாதை எல்லாம் கட்டவண்டி ஏறிடும் போங்க சொல்லுங்க ஐயா, உங்கள் அரச் பண்ண சொல்லை உத்திரவு. என்ன ஐயா? இந்தால், மாங்கள்யும். என்ன ஐச்சு உங்களுக்கு? உன்னில்லை, வண்டி கொடசான் ஜிருத்து. ஐயா! தலைவர் அப்பட்டமாம் போய் சொல்லுரார். மாமா, மாப்பிலை.

எங்க என்ன அடிச்சிருந்தா கூட நான் மாட்டேன் ஆனா உங்களை ஆள் வச்சு அடிச்சது எந்த வகையில நியாயம் நான் நான் இது பரம்பரை நடந்துக்கிட்டு வர்றது சீக்கிரமா புத்து மொழி வச்சாருங்க முதல்ல தகச்சு கிடைத்த தாலிகிட்டு சொல்றத கேளுங்க